எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டும் மன்னா வழங்கப்பட்டது. இயேசு ஏழு அப்பங்களை எடுத்து நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுத்தார். இங்கே ஏழு என்பது உலகம் முழுமையை குறிக்கும், நாலாயிரம் என்பது புறவினத்தாரை குறிக்கும். எனவே இயேசு தேவையில் உள்ள அனைவருக்கும் அப்பம் வழங்கினார் என்று கொள்ள வேண்டும். இன்று அதிகாரத்தில் உள்ள தலைவர்கள் சுயநலம் என்ற போதையிலே மக்களை அடிமைப்படுத்தும் சூழலில் புதிய தலைமையை இயேசு காட்டுகிறார். இயேசு தன்னை சூழ்ந்திருந்த மக்களின் தேவையை உணர்ந்து புரிந்து அதை தீர்க்க முயற்சி எடுத்தார். இவ்வாறு நல்ல ஆயன் நானே, என் ஆடுகளை நான் அறிவேன் என வாழ்ந்து காட்டினார். இன்று தமது தேவைகளுக்காக உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது மக்களை தமது காவலுக்கும் போராட்டத்திற்கும் அழைக்கும் தலைவர்களைத்தான் நாம் காண்கிறோமே தவிர உண்மை தலைவர்களை அல்ல. இவர்கள் மக்களின் உரிமைகளை மறந்து விடுகிறார்கள். நமது பிறரன்பு பணிகளெல்லாம் நம்மிடம் எஞ்சியதிலிருந்தே இன்று தொடங்குகிறது. அதுவும் பணம், பட்டம், பதவி என்ற போர்வையில் விளம்பரப்படுத்துவதன் மூலமே செய்யப்படுகிறது. ஆனால் இயேசு தன்னிடம் வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற பாகுபாடு பாராமல் அனைவரின் ஆன்ம மற்றும் உடல் சார்ந்த நிறைவை தந்து தன் சீடர்களிடம் இருந்த உணவை மக்களுக்கு அளித்து பகிர்தலை தொடங்குகிறார். இன்று கிறிஸ்தவம் என்பது மக்களின் அன்றாட தேவைகளில் ஈடுபட்டு உடைமைகளை பகிர்ந்து மக்களுக்கு பணி செய்வதாகும்.
எனவே தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாது பிறர் துன்பம் போக்க பகிரும் பொழுது இறையாசீரால் பொருளும் இன்பமும் பலுகிப் பெருகும். எனவே பகிர்வே வாழ்வின் உயர்வாக கொண்டு வாழும் வாழ்க்கையையும் இறைவனுக்கு ஏற்ற சீடத்துவ வாழ்க்கையாக அர்த்தமுள்ளதாக அது அமையும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.